வணக்கம். Tamil Kaimanam சேனலுடன் இணைந்தமைக்கு நன்றி. செல்வ செழிப்பையும் உடல் நலத்தையும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியையும் பெற கற்றாழை செடியை வீட்டில் எந்த திசையில் வச்சுருக்கணும்னு பார்க்கலாம். வீட்டில் கற்றாழை செடியை சரியான திசையில் நடுறது லக்ஷ்மி தேவியின் ஆசீர்வாதத்தை எப்போதும் நமக்கு கொண்டு வரும். கற்றாழை செடியை சரியான திசையில் வச்சு முறையாக பராமரிக்கக்கூடிய குடும்பத்தில் செல்வ செழிப்பும் அவர்களின் புகழும் கௌரவமும் அதிகரிக்கும். முதல்ல கற்றாழையை எந்த திசையில் வைக்கக்கூடாது, அதனால் என்ன விளைவுகள் ஏற்படும்னு பார்க்கலாம். வடமேற்கு திசையில் கற்றாழையை வைக்கக்கூடாது. வடமேற்கு திசையில் கற்றாழை வச்சு வளர்த்தா நிதி சம்பந்தமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும், கடினமான சூழ்நிலைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். வடமேற்கு திசையில் கற்றாழை இருப்பது அசுப பலன்களையும் தரும். இதனால் வடமேற்கு திசையில் கற்றாழை வளர்ப்பதை தவிர்ப்பது நல்லது. வீட்டோட நுழைவாயிலுக்கு அருகில் கற்றாழை வளர்க்கும்போது அதை வந்து அலங்காரமான தொட்டியில் நட்டு பராமரிக்கணும். கற்றாழை எதிர்மறை ஆற்றல்களை ஈர்த்து கொள்ளும். அதை அகற்றுவதற்கு செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் தூப தீபங்கள்லாம் காண்பிக்கணும். அப்போது தான் நேர்மறை ஆற்றல் நம் நுழைவாயிலில் நிறைந்திருக்கும். கற்றாழையை தலைகீழாக கட்டி நுழைவாயில் அருகில் தொங்க விட்டுருந்தோன்னா எந்த பராமரிப்பும் தேவையில்லை. அது காயும் போது அல்லது இரண்டு மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை அதை அகற்றிவிட்டு புதியதாக மாற்றி கட்டணும். கற்றாழை செடியை கிழக்கு திசையில் வளர்க்க வந்தோன்னா மன அமைதி, வாழ்க்கையில் முன்னேற்றம், மகிழ்ச்சி, நேர்மறை ஆற்றல் கிடைக்கும். உடல்நல கோளாறுகள் நீங்கும். உடல்நல குறைவால் பாதிக்கப்பட்டவர்கள் கற்றாழையை படுக்கை அறையில் கிழக்கு திசையில் வைக்கலாம். கற்றாழை செடியை வளர்க்க மேற்கு திசையும் சிறந்தது. மேற்கு திசையில் கற்றாழையை நன்கு பராமரித்து வரும்போது வாழ்க்கையில் வெற்றி மற்றும் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். தெற்கு திசையில் கற்றாழையை வளர்க்கும்போது வருமானம் அதிகரிக்கும். தென்கிழக்கு திசையில் கற்றாழை இருந்ததுன்னா மிகவும் சிறப்பு. தெற்கு திசையில் கற்றாழையை வைக்கும்போது அதற்கு அருகிலேயே ஒரு துளசியையும் நட்டு வளர்க்கணும். கற்றாழையும் துளசியும் சேர்ந்து இருக்கிற இடத்துல சூரிய பகவானோட ஆற்றல் கிரகிக்கப்பட்டு சிறப்பை தரும். சுருக்கமாக சொல்லணும்னா கிழக்கு, மேற்கு, தெற்கு, தென்கிழக்கு திசையில் கற்றாழையை வளர்க்கலாம். வடமேற்கு மூலையில் மட்டும் கற்றாழை வளர்ப்பதை தவிர்ப்பது நல்லது. நன்றி.